விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திராவில் என்ன மாடல்னா five seven five D I engine கொண்ட பவர் ப்ளஸ் பூமிபுத்ரா டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஒன்லி நூற்றி நாற்பது மணி நேரம் மட்டும் தான் ஓடி இருக்குது. டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சேரோ பிடிஓவோ எதுவுமே ஓப்பன் பண்ணலைங்க. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டிருக்காங்க. ரோட் ரன்னிங் மட்டும்தாங்க. டிராக்டர் வந்து டிஎன் எழுபத்தி ஏழு நம்பர் ஆத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட டிராக்டருங்க. டிராக்டரில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்குமே கிடையாது. நாலு டயருமே ஒரிஜினல் டயரு, கம்பெனியோட வந்த டயரு, ஃபுல் பட்டன் இருக்குங்க. ஒன்லி டிராக்டருடைய ஹவர்ஸ் நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம் சரியாக ஓடி இருக்குங்க. டிராக்டர் எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்போ எதுவுமே கிடையாதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இவங்க எதுவுமே ரெடி பண்ணல. டிராக்டர் இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், அதேமாதிரி சிங்கிள் கிளச் ஆப்ஷன் தாங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. பிடிஓ ஆர்பின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பி தாங்க. சிங்கிள் பிடிஓ தான். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டிராக்டர் ஓன் யூஸுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா யூசேஜுக்கும் இந்த டிராக்டர் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். டிப்பர் ஓட்டுறதுலாம் அருமையாக இருக்குங்க இந்த டிராக்டர். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசலில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னென்னா ஆறு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தர சொல்லியிருக்காங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க, பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ணுற ஹெல்ப் பண்ணுறோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.